கடந்த வருஷம் மார்ச் மாதத்தில் முதலமைச்சர் தமிழ்நாடு அவங்க ஒன்பது ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க பெண் காவலர்களுக்காக. Fifty years completion of women police in Tamil Nadu அந்த நிகழ்ச்சியில் அதில் நிறைய நம்ம மீதி சேலிங் கம் எக்ஸ்பெடிஷன், தமிழ்நாடுக்காக மட்டும் ஒரு ஷூட்டிங் காம்படிஷன், இது மாதிரி நிறைய நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கோம். அதுக்கு ஏத்தாப்பே இப்போ ஃபிஃப்டீன்த் ஜூன் ரெண்டு நாள் முன்னாடி நம்ம இனாகிரேட் பண்ணோம் special all India police shooting competition for women.
Lane number two.
இது நம்ம நாட்டில் இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த இந்தியா ஒரு உமனுக்கு மட்டும், உமன் போலீஸ்க்கு மட்டும் இது மாதிரி ஒரு ஷூட்டிங் போட்டி நடந்துட்டு இருக்கோம் as per the announcement of our Chief Minister.
Lane number two. Of the Lane. Lane number two.
இது டுவெண்ட்டியத் Closing ceremony இருக்கும் ஆர்ஆர் ஸ்டேடியம்ல.
Ready?
Honourable Chief Minister has agreed to be the chief guest for that and valediction ceremony. இதுவரை பதிமூணு மொத்தமாக ஈவெண்ட் இதில் இதுவரை நேற்று நாலு ஈவெண்ட், இன்னைக்கு அஞ்சு ஈவெண்ட், நாளைக்கு நாலு ஈவெண்ட், அதுக்கு அடுத்த நாள் ஒரு கண்டினியூன்சிக்கு வச்சிருக்கோம். ஸோ போட்டி நல்லா போயிட்டு இருக்கு. மொத்தமாக முப்பது டீம்ஸ் வந்திருக்காங்க. முப்பது டீம்ல இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று டீம் நம்ம ஸ்டேட்ல மாநிலம் வந்திருக்காங்க. ரெண்டு யூனியன் டெரிட்டரிஸ்லேருந்து ஏழு சென்ட்ரல் சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் அவங்க வந்திருக்காங்க. தமிழ்நாடு பொறுத்தபடி நம்முடைய டீம் இதுவரை இருக்கிற ஈவெண்ட்ஸ்ல Head constable Bharathi அவங்க சென்னை பெருநகர் காவல்துறையோட ஆயுதப்படை ஆர்ம்ட் ரிசர்வோட ஹெட் Constable, அவங்க ஒரு கோல்டு ஒரு ப்ரோன்ஸ் அடிச்சிருக்காங்க.
Ah, Musketry. Selvam, second relay. கொஞ்சம் மட்டும் வாங்க. Defense. Musketry.
கூட மீதி டீம்ல இருந்து ஒரு சில்வர் ரெண்டு ப்ரோன்ஸ். இதுவரை ஒரு கோல்டு ஒரு சில்வர் மூணு ப்ரோன்ஸ் நம்ம தமிழ்நாடு டீம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேட்கலாம்.
இதுல பெண்களுக்கு முதல் உரிமை
அதில்
Right arm.
கொடுப்பது இது வந்து முக்கிய நோக்கம் என்ன?
தனியா போட்டி கிடையாது. இது மாதிரி அவங்க அதில் கலந்து வரணும். ஆனால் தமிழ்நாடுல ஒரு நம்ம இதுல பெண் காவலர் பெண் அதிகாரி பொறுத்தபடியே நம்ம ஒரு முதல்ல இருந்திருக்கோம் நிறைய நிறைய விஷயத்தில். ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து எல்லா ரேஞ்ச் வைஸ் ஆல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ல. ஸோ அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இதுக்கு மேல நம்ம என்ன ரிக்வஸ்ட் பண்ணிருக்கோம், All India Police Sports Control போர்டுக்கு வருஷ வருஷத்துக்கு போட்டி நடத்தணும், அவங்களோட டேலண்ட் கூட வெளியே வரணும், அதை மாதிரி இருக்கணும்.
Target shooters prepare the
அதுக்காக அவங்க உற்சாகப்படுத்துறதுக்கு நடத்திட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய நிகழ்ச்சி நடத்துறோம்.
Practice number one.
The shooting competition அது.
Target.
Field magazine post. Come to battle crouch position. Field magazine post in the weapon. Yes.
Sir அப்படியே பின்னாடி.
Come to battle crouch. Cock the gun.
Number என்ன சார்?
இது eleven sir.
Ready on the right. Ready on the left. Ready on the fire line. Fire! Observer. Ready on the fire line. Fire! Loader magazine, field magazine post. Cock the gun.
Ready on the right. Ready on the left. Ready on the fire line. Fire!
A R R.
Ready on the fire line. Fire!
Will be there. White line. Uh, C C T V camera light in the ground, please, sir.
Yeah. One eight, one eight, one seven, one six, one five.
போர்டோட பா பார்க்க விட மாட்டேன்றாங்களே. கேட்டால் லைவ் கொடுத்துட்டேன், லைவ் கொடுத்துட்டேன்.
Pocket number five. One nine. எழுதுறீங்களா? One nine one seven two five one six
அண்ணா, இந்த ஃபோனை கொஞ்சம் லைட்டாக கீழே இருக்குண்ணா.
Four five.
அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, பின்னாடி கேமரா இருக்கு.
One five nine one.
இங்க வாங்க தெரியும், அங்க ஃப்ரீ அங்க பாருங்க sir.
Eleven wash out. Ah, yes.
Up.
அண்ணே, உன் தலை வருதுண்ணே. இதெல்லாம் நான் ரோல் பண்ணுவேன் அண்ணே.
Third position, rifle shooting, hundred yards, standing.
நீ அண்ணா, நீ சும்மா தான் நிக்கிற. நான் இதெல்லாம் நான் ரோல் பண்ணுவேன்.
Third position goes to Constable Varsha Rawat.
கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் தயவு செய்து. கீழே உட்காருங்க, தலை வருது.
Head Constable Radhika, Tamil Nadu Police.
முன்னாடி வந்து நின்னுட்டு
Second position goes to
Ma'am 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 ma'am.
Second position goes to Nima Seven K. Ravalio, Gujarat.
Hey, camera, camera. Flash.
Third place goes to Constable I T B P. Sir.
கொஞ்சம் சென்டர்.
Next, select left march. Third place goes to Constable Targi, I T B P. B S F.
தலை வருது. லைட்டா குனினே, லைட்.
Bhagavati Sastry. Salute. Goes to Durga, Tamil Nadu Police. First place goes to Constable Parimala B.
K Bharathi, Tamil Nadu Police.
Sir, உட்காந்து ஆடுங்க சார்.
Goes to Chandra, B S F.
உட்காந்து எடுங்க உட்காந்து உட்காந்து எடுங்க சார். எடுங்க முதல்ல.
First place Parimala, B S F.
ஒரு இடத்துல உட்காந்து எடுங்க, முன்னாடி முன்னாடி போயினே இருக்கீங்க. எப்படி எடுப்பேன் நான்?